Hi guys, welcome to R M Builders. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பத்துக்கு பத்து ரூமு கட்டுறதுக்கு எத்தனை செங்கல் தேவைப்படும்ன்றதை பார்க்க போகிறோம். ஸோ ஒரு பக்கம் செவர் கட்டுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் கல் தேவைப்படுது. இப்போ நான்கு பக்கம் கட்டுறதுக்கு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி அறநூறு கல் தேவைப்படுது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிலைக்கும் ஜன்னலுக்கும் பிரிச்சிடணும். இப்போது ஒரு பத்துக்கு பத்து ரூம்னு பார்த்திங்கன்னா ஒரு நிலை ஒரு ஜன்னல் வச்சாலே போதும், உங்களுக்கு வீடு பார்க்க அழகாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழுக்கு மூணு நிலையும் நாலுக்கு மூணு ஜன்னலும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு கல், ஒரு முந்நூறு கல்லுன்னு வச்சுக்கிறோம். ஸோ இந்த கல்லை கழிச்சது போக பார்த்திங்கன்னா நமக்கு மூவாயிரத்தி முந்நூறு கல் இருக்கும். அப்போ நம்ம பத்துக்கு பத்து ரூம் கட்டுறதுக்கு ஒரு நிலை ஒரு ஜன்னல் வச்சு கட்டணும்னா மூவாயிரத்தி முந்நூறு கல் நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த ஒரு பத்துக்கு பத்து செவரில் பார்த்தீங்கன்னா, அதாவது பத்தடி நீளம் பத்தடி உயரம், இந்த ஒரு பக்கம் செவரில் பார்த்தீங்கன்னா அவரேஜாக இருபத்தி நாலு கல் இருபத்தி மூணு கல் வரும் வரிசைக்கு, ஒரு வரிசைக்கு. அப்போ முப்பத்தி மூணு வரிசை மொத்தம் உயரம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் கல், ஒரு எண்ணூற்றம்பதுலேருந்து ஒரு தொள்ளாயிரம் கல் அவரேஜாக வரும். நம்ம தொள்ளாயிரம்னே வச்சுக்கலாம். ஸோ இது இந்த ஒரு ஒரு பக்கம் செவருக்கு எத்தனை கல் தேவைப்படுன்றதை நீங்கள் கணக்கிட்டாலே போதும், ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்கு ஈஸியாக நீங்கள் கணக்கிட்டு செங்கலை இறக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட்டட பணிகளை தெரிஞ்சுக்கணும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பல வீடியோக்கள் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி கைஸ்.